Welcome to Sudhandira aarees channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று எட்டுத்தொகை நூல்கள், இன்னொன்று பத்துப்பாட்டு நூல்கள். எட்டுத்தொகை நூல்களில் 8 நூல்களும் பத்துப்பாட்டு நூல்களில் 10 நூல்களும் இருக்குது. எட்டுத்தொகை நூல்கள் மூணாக பிரிச்சிருக்காங்க. அகம், புறம், அகம்புறம். பத்துப்பாட்டு நூல்கள் இரண்டாக பிரிச்சிருக்காங்க. அகம், புறம், அதாவது அகத்திணை நூல்கள், புறத்திணை நூல்கள், அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. எட்டு தொகை நூல்களில் இருக்கக்கூடிய 8 நூல்கள், அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அகத்திணை நூல்கள் மொத்தம் 5. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த 5 நூல்களும் அகத்திணை நூல்கள். புறத்திணை நூல்கள் 2, பதிற்று 10, புறநானூறு. இது ரெண்டுமே புறத்திணை நூல்கள். அகத்திணையிலையும் புறத்திணையிலையும் சேர்ந்து வரக்கூடிய நூல் ஒன்று, பரிபாடல். பத்துப்பாட்டு நூல்களில் இருக்கக்கூடிய 10 நூல்கள், அதை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அகத்திணை நூல்களில் மொத்தம் 4 நூல்கள் இருக்குது. புறத்திணையில் மொத்தம் 6 இருக்குது. அகத்திணையில் இருக்கக்கூடிய 4 நூல்கள் என்னென்ன அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல் வாடை. புறத்திணையில் இருக்கக்கூடிய 6 நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்பாடு கடாம், மதுரை காஞ்சி. இந்த மலைப்பாடு கடாம கூத்தராற்றுப்படை அப்படின்னு இன்னொரு பேர் அதுக்கு இருக்குது. சங்க பாடல்களின் எண்ணிக்கை 2381. அதில் அகத்திணை பாடல்கள் 1862, புறத்திணை பாடல்கள் 519. சங்க புலவர்களோட எண்ணிக்கை 473. அதில் பெண்பாற் புலவர்களுடைய எண்ணிக்கை 49. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.